NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ஐஏஎஸ் கண்ணம்மா திரைப்படத்தை பற்றி இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. தாயப்ப சுவாமி பிலிம் சார்பில் தா ராஜ சோழன் தயாரித்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி இயக்கியிருக்கும் படம் ஐஏஎஸ் கண்ணம்மா. இதில் கதையின் நாயகியாக பிரின்சி நடிக்க முதன்மையான வேடத்தில் தா ராஜ சோழன் நடித்திருக்கிறார். இவருடன் ஆட்டுக்குட்டி புருஸ்லி, கோவை ஆறுமுகம், சிறுமி நேத்ரா உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்கள் நடித்திருக்கிறார்கள். அரவிந்த் பாபு இசையமைத்திருக்கும் இப்படத்திற்கு கேசவன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ராம்நாத் படத்தொகுப்பு செய்ய பழனிவேல் கலை இயக்குநராக பணியாற்றியுள்ளார். கபிலன் ஆக்ஷன் காட்சிகளை வடிவமைக்க நிரோஷான் நடன காட்சிகளை வடிவமைத்துள்ளார். எஸ் எம் முருகேசன் மேலாளராக பணியாற்ற காந்தி புகைப்பட கலைஞராக பணியாற்றியுள்ளார். நா விஜய் மக்கள் தொடர்பாக அறிமுகமாகியுள்ளார். இந்த இந்த படம் தான் அவரை தமிழ் திரையுலகிற்கு மக்கள் தொடர்பாளராக அறிமுகப்படுத்துகிறது. வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ள ஐஏஎஸ் கண்ணம்மா திரைப்படத்தை இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை பிரசாத் லேப் தியேட்டரில் நடைபெற்றது. இதில் இயக்குநர்கள் சங்க செயலாளர் பேரரசு, பி ஆர் ஓ சங்க தலைவர் விஜயமுரளி, செயலாளர் ஜான், நடிகை கோமல் சர்மா, சாமானிய பட இயக்குனர் ராகேஷ் ரூபன், படநாயகன் விஜய் பிரசாத், இயக்குனர் ஐயப்பன் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளருமான தா ராஜ சோழன் பேசுகையில், நான் ஒரு எழுத்தாளன், கவிஞன். சினிமாவுக்காக நான் கொஞ்சம் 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 கஷ்டப்படவில்லை. சினிமாவில் அனைவரும் கஷ்டப்படுவார்கள். ஆனால் நான் சினிமாவில் நுழைவதற்கே ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டேன். பேரரசாரிடம் உதவி இயக்குநராக சேர முயற்சித்தேன். ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. சினிமா என்ற கோவிலின் மதில் சுவர் பக்கம் கூட என்னை அனுமதிக்கவில்லை. தருமபுரியில் அரசு பேருந்து நடத்துவராக பணியாற்றி வந்தேன். அங்கே பணி முடித்துவிட்டு சென்னைக்கு வந்து வாய்ப்பு தேடி பிறகு மீண்டும் தருமபுரி என்று பணியாற்றுவேன். குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். இப்படி பல வேலைகள் இருந்தும் சினிமாவுக்காக தொடர்ந்து முயற்சித்து தோற்று போனேன். பிறகு எழுத்துலகில் பயணிக்க தொடங்கினேன். அதன்படி என்னை தமிழ் வாழ வைத்தது. என்னிடம் தமிழ் சங்கங்கள் கவிதை கேட்டார்கள். அனைவரிடம் கேட்பார்கள். அதுபோல என்னிடம் கேட்டபோது நான் அவர்களுக்கு கவிதை எழுதி கொடுத்தேன். அதை அவர்கள் வெளியிட்டார்கள். பிறகு தீர்த்தமலை என்ற சிவன்மலை பற்றி ஒரு புத்தகம் எழுதினேன். பிறகு மருத்துவ குறிப்பு கவிதை தொகுப்பு என்று எழுதினேன். அனைத்தும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. குடும்ப சூழ்நிலைக்காக நடத்துனராக பணியில் சேர்ந்தேன். சிறிது காலத்துக்கு பிறகு வேலையை விட்டு விட்டு ரஜினிகாந்த் போல் சினிமாவுக்கு ஜம்ப் ஆகி விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் அது முடியவில்லை. அதே போல் நடத்துனர் வேலையும் காப்பாற்றி கொள்ள ரொம்ப போராட வேண்டியதாயிற்று. இப்படி வாழ்க்கை போன போது சினிமா ஆசை என்னை விடவில்லை. ஏதாவது செய்ய வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருந்தேன். இந்த சினிமாவுக்கு என் குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நிறைய ஏமாந்திருக்கிறேன். ஆனால் நான் யாரையும் இதுவரை ஏமாற்றியது உலகத்திலேயே எந்த துறையிலும் கிடைக்காத அனுபவம் எனக்கு நடத்துனர் துறையில் கிடைத்தது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம் ஆயுள் குறைந்து கொண்டே வருகிறது. அதற்கு ஏதாவது சாதிக்க வேண்டும் நான் நினைத்து தான் திரைத்துறைக்கு வந்தேன் என்று இந்த படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனருமான ராஜசோழன் பேசினார். நடிகர் ஆட்டுக்குட்டி என்கிற புருஸ்லி பேசும்போது, எனக்கு இந்த படத்தில் நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநருக்கு மிகப்பெரிய நன்றி என்றார். இசையமைப்பாளர் அரவிந்த் பாபு பேசுகையில், ஒரு நல்ல திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறேன் என்ற கர்வம் எனக்கு இந்த படத்தின் மூலம் வந்திருக்கிறது.
இன்று எப்படி எப்படியோ படம் எடுக்கும் சூழ்நிலையில் இப்படியும் படம் எடுக்கலாம் என்று ராஜசோழன் சார் காண்பித்திருக்கிறார். இது போன்ற ஒரு படம் எடுக்க ஒரு தைரியம் வேண்டும் என்றார். நடிகர் கோவை ஆறுமுகம் பேசும்போது ஏகேஆர் பியூச்சர் பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் ரூபன் என்ற படத்தை எடுத்தோம். இந்த படத்தின் இயக்குனர் ஐயப்பன் மூலம் தான் ராஜசோழன் சார் பழக்கம் எங்கள் படத்தில் எனக்கு ஏற்பட்டது. எங்கள் படத்தின் படப்பிடிப்புக்கு அவர் வருவார். அப்போது பாரதியார் போல் இருந்ததால் அவருடன் போட்டோ எடுத்துக்கொண்டேன். பிறகு அவர் இப்படி ஒரு படம் இயக்கப் போவதாகவும் அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் அந்த ரோல் பண்ணேன். அப்புறம் ரூபன் பட நாயகன் விஜய் பிரசாத் பேசும்போது, ரூபன் படத்தின் படப்பிடிப்பின் போதுதான் ராஜசோழன் சாரை சந்தித்தேன். அப்போது எனக்கு தெரியாது இது போன்ற ஒரு படம் பண்ண போகிறார் என்று. இன்றுதான் தெரிகிறது இவ்வளவு பெரிய படம் பண்ணியிருக்கிறார். இதற்கு உறுதுணையாக இருந்த ஐயப்பன் அண்ணனுக்கு நன்றி என்றார். நடிகை காயத்ரி பேசும்போது, இந்த காலத்து பாரதி போல இருக்கும் இயக்குனர் தயாரிப்பாளர் ராஜசோழன் சார் நினைத்தை போல் நடந்து விட்டது. அவர் சாதித்து விட்டார். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்காக அவருக்கு நன்றி என்றார். படத்தின் நாயகி பிரின்சி பேசும்போது, காலதாமதம் வந்ததுக்கு மன்னிக்கவும், என்னுடைய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருக்கு நன்றி. சிறிய குழுவை வைத்து மிகப்பெரிய படம் பண்ணியிருக்கிறோம். இந்த குழுவில் ஒரு ஒருவர் சரியாக வேலை செய்யவில்லை என்றாலும் இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்காது. எனவே அனைவரும் ரொம்ப அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக படம் பாருங்கள், படத்தை வெற்றி பெற வையுங்கள் என்றார். மக்கள் தொடர்பாளர்கள் சங்க செயலாளர் ஜான் பேசுகையில், நடத்துனர் பணி என்பது மிக முக்கியமான பொறுப்பாகும். அப்படிப்பட்ட பணியிலிருந்து இயக்குநராக வந்திருக்கும் ராஜசோழன் சாருக்கு வாழ்த்துக்கள். பிஆர்ஓ தம்பி விஜய் அவருக்கு நான் குரு அல்ல, யாருக்கும் யாரும் குரு சிஷ்யன் அல்ல, அனைவரும் அண்ணன் தம்பி தான், அவர்களாகவே தான் கற்றுக்கொள்ள வேண்டும். பிஆர்ஓ கார்டு எடுப்பது முக்கியமல்ல, படம் பண்ண வேண்டும், அதுதான் முக்கியம். இங்கே பின்னாடி பேசுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நல்லது காதை திறந்து வை, கெட்டது காதை மூடி வை, இவை இரண்டும் செவி கொடுக்காமல் பயணித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்றார். ஐஏஎஸ் பணிக்கு அதேபோல் நடிகை கோமல் சர்மா பேசும்போது, இந்த படத்தில் இயக்குனர் ராஜசோழன் மூன்று முக்கியமான விஷயங்கள் பேசுகிறார். ஒன்று கல்வி, இரண்டு போதை பழக்கம், மூன்றாவது பெண்கள் முன்னேற்றம். பெண்கள் எவ்வளவு முக்கியம் என்பது தெரியும். ஆனால் இந்த இந்தியாவில் இன்னமும் பெண்களுக்கான கல்வி குறைவாக இருக்கிறது. இன்னமும் பல ஊர்களில் பத்தாம் வகுப்பு மட்டும் படித்துவிட்டு மேலே படிக்க முடியாமல் பல பெண்கள் தவிக்கிறார்கள். அவர்கள் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், பெரிய பதவிகளில் வகிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த படத்தை எடுத்துக்கிறார். அதற்காகவே ராஜசோழனை பாராட்ட வேண்டும் என்றார். சாமானிய திரைப்பட இயக்குனர் ராகேஷ் பேசும்போது, ராஜசோழன் சாரை பார்க்கும்போது பெரிய தன்னம்பிக்கை கிடைத்தது. பெரிய கஷ்டங்களை எதிர்கொண்ட போதிலும் வாழ்க்கையில் நினைத்ததை விரட்டி பிடித்திருக்கிறார். இதை விட வேறு என்ன சார் வேண்டும்? அவர் இந்த முயற்சிக்கு அவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். பிஆர்ஓ சங்க தலைவர் விஜயமுரளி பேசும்போது, ராஜ சோழன் அவர்களை பார்க்கும்போது சாயாஜி சிண்டே போல் இருக்கிறார். இந்த படத்தில் நாயகியாக நடித்திருக்கும் பிரின்சி கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருக்கிறார். இசையமைப்பாளர் அரவிந்த் பாபுவின் பாடல்களில் வார்த்தைகள் தெளிவாக புரிகிறது. இது போன்ற புது நட்சத்திரங்களை வைத்து படம் பண்ணும்போது ஒளிப்பதிவாளர், சண்டை பயிற்சியாளர் மற்றும் நடன இயக்குநர்கள் அதிகம் சிரமப்படுவார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரூபன் பட இயக்குனர் ஐயப்பன் சாருக்கும் வாழ்த்துக்கள். பெண் கல்வி என்பது ஒரு குடும்பத்திற்கு மிக முக்கியம். இன்று மத்திய மாநில அரசுகள் பெண் கல்விக்காக பல சலுகைகள் வழங்குகிறார்கள். அதை சரியாக பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். பெண்கள் பெருமை பேசுகிறோம், அவர்களை போற்றி கவிதைகள் எழுதுகிறோம். ஆனால் அதை நாம் மதிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். பிஆர்ஓ விஜய்க்கு முதல் வாய்ப்பு கொடுத்த ராஜசோழன் அவர்களுக்கு தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற சிறிய படங்களுக்கு பத்திரிகையாளர்கள் சிறப்பாக ஆதரவளித்து வருகிறார்கள். அதேபோல் ரசிகர்களும் இதுபோல சிறிய படங்கள் திரையரங்கில் சென்று பார்த்து ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இந்த படத்தின் மூலம் பிஆர்ஓ அறிமுகமாகும் நான் விஜய் பேசும்போது, இந்த படத்திற்கு வர நான் பதினைந்து ஆண்டுகள் போராடி இருக்கிறேன். திரைப்பட விமர்சகராக என் வாழ்க்கையை தொடங்கினேன். பிறகு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தேன். நான் என் வீட்டில் இருந்ததை விட பிரசாத் லேபில் தான் அதிக நாள் இருந்திருக்கிறேன். தொடர்ந்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது தான் பிஆர்ஓ ஜான் சார் அறிமுகமாக கிடைத்தது. அவரிடம் உதவியாளராக பணியாற்றினேன். பிறகு பிஆர்ஓ கார்டு பெற்றேன். அதன் பிறகு படம் கிடைக்குமா என்ற கேள்வி இருந்தது. பிறகு சிவாவின் அறிமுகம் கிடைத்தது. அவர்தான் ஐயப்பன் சாரிடம் என்னை அறிமுகம் செய்து வைத்து இந்த படத்தின் வாய்ப்பை கிடைக்க துணையாக இருந்தார். அவருக்கும் நன்றி. உங்களது வாழ்த்துக்கள், ஆதரவும் நன்றி. எனக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு கிடைக்க வேண்டும் என்றார். இயக்குநர் பேரரசு பேசும்போது I S Kannamma திரைப்படத்தை இசை வெளியீட்டு விழா என்பது விட பிஆர்ஓ விஜயின் அரங்கேற்றமாகவே இந்த விழா நடைபெறுகிறது. இதில் நான் பங்கேற்பது மகிழ்ச்சி. என் உதவியாளர் இந்த படம் குறித்து சொல்லி நிகழ்வுக்கு என்னை அழைத்தார். நான் தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பதால் இன்றைய நிகழ்ச்சியை தவிர்க்க முடிவு செய்தேன். மேலும் பெப்சியில் மே தின வேலைக்கு நடைபெறுவதால் இன்று வர முடியாத சூழல் ஏற்பட்டதால், ஆனால் விடாமல் நான் நான் தான் வர வேண்டும் என்று கூறினார்கள். சரி, என்னை மிக அன்பாக அழைக்கிறார்கள் என்று வந்தேன். வந்த பிறகுதான் தெரிகிறது, என்னிடம் உதவியாளராக சேர முயற்சித்த ராஜசோழன் அது நடக்காமல் போனதால் தானே ஒரு படம் எடுத்து அதில் என்னை சிறப்பு விருந்தினராக அழைக்க வேண்டும் என்று நினைத்துதான் என்னை இங்கு அழைத்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. பிஆர்ஓ ஜான் சிறப்பாக பேசினார். வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டிருக்கிறார் போல, அவர்களால் தான் இப்படி பேச முடியும். அவர் சொன்னது போல பின்னாடி நம்மை குறை சொல்பவர்களை கண்டு கொள்ளக்கூடாது. கண்ணம்மா என்பது தமிழ்நாட்டின் வீரியமான பெயர். பாரதியார் கண்ட புதுமை பெண். அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை, அது அவரது கற்பனை என்றால் தமிழ்நாட்டில் அந்த பெயருக்கு பல பெண்கள் உருவம் கொடுத்திருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் டாக்டர் ஆனார்களோ, யார் யார் எல்லாம் ஐ ஏ எஸ் ஆனார்களோ, யார் யாரெல்லாம் முன்னேறி முன்னேறிய பெண்கள் அனைவருமே கண்ணம்மா தான். வேலு நாச்சியாரிலிருந்து குயிலி, அஞ்சலி, அம்மாள் என அப்போதே தமிழ்நாட்டில் கண்ணம்மாக்கள் உருவாகிவிட்டார். ஆக நாம் தமிழகத்தில் பெண்கள் முன்னேறிவிட்டார்கள். நான் கல்லூரிக்கு படிக்கும்போது இருபத்தஞ்சு மாணவர்கள் ஐந்து பேர் மட்டுமே தான் பெண்களாக இருந்தார்கள். இப்போது அதிகம் பேர் படிக்கிறார்கள். அதெல்லாம் பெருமையான விஷயம்தான். படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநர் ராஜராஜ சோழன் ராஜ சோழன் பாரதியாரின் கருத்துக்களை ஊறி போயிருக்கிறார். அதனால் தான் உருவத்தில் மட்டுமின்றி தனது படைப்பிலும் பாரதியாரை கொண்டு வந்திருக்கிறார். கண்ணம்மா என்ற பெயர் என்றாலே ராசியான பெயர். இந்த படம் நிச்சயம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். பாரதி கண்ட கண்ணம்மாக்கள் தைரியமான பெண்கள் இருக்க வேண்டும். நீட் தேர்வுக்கு உயிரை விட்ட அனிதா போல் இருக்கக்கூடாது. தேர்வு எழுதும் போது ஒரு மதிப்பெண் சார்ந்த ஒரு ஒன்று, அதில் தோல்வி அடைந்து விட்டால் தற்கொலை முடிவெடுக்க கூடாது என்றார். சிறப்பு விருந்தினர்கள் பேரரசு மற்றும் P R O Nellai Sundararajan I S Kannamma இசைத்தகட்டை வெளியிட மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சேர்ந்து படக்குழு பெற்றுக் கொண்டார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.